ஆண்டிப்பட்டியில் பேரூராட்சி கூட்டம் கோரம் இல்லாததால் நான்காவது முறையாக இருபத்தி இரண்டாம் தேதி பகல் பன்னிரண்டு மணி அளவில் ஒத்திவைப்பு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சியில் பதினெட்டு வார்டுகள் உள்ளது. இந்த பேரூராட்சியில் திமுகவை சேர்ந்த பொன் சந்திரகலா சேர்மனாக பதவி வகித்து வருகிறார். கடந்த சில மாதங்களாகவே பேரூராட்சி தலைவருக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்து வந்தது. இதனைத் தொடர்ந்து தலைவர் மீது கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தனர். இந்த தீர்மானம் கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கவுன்சிலர்கள் யாரும் கலந்து கொள்ளாததால் தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியில் முடிவடைந்தது. இந்த நிலையில் நான்கு மாதங்கள் கழித்து ஆண்டிப்பட்டி பேரூராட்சி கூட்டம் நடைபெறுவதாக அனைத்து கவுன்சிலர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி பேரூராட்சி கூட்ட அரங்கில் கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் பேரூராட்சி தலைவர் உள்ளிட்ட ஐந்து கவுன்சிலர்கள் மட்டுமே கலந்து கொண்டனர். சிறிது நேரம் காத்திருப்புக்கு பின் போதிய கோரம் இல்லாததால் பேரூராட்சி கூட்டம் மறு தேதியின்றி அறிவிக்கப்படுவதாக கூறி ஒத்திவைப்பதாக செயல் அலுவலர் எட்வின் ஜோஸ் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து கூட்டத்திற்கு வந்திருந்த கவுன்சிலர்கள் கலைந்து சென்றனர். ஆண்டிப்பட்டி பேரூராட்சி தலைவருக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையே பனிப்போர் நீடித்து வருவதால் வார்டு பகுதியில் வளர்ச்சி பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.